காயத்ரி, என்னடி எல்லாம் பரப்பி வச்சுட்டு என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
மாமா செல்ஃபில் கச கசன்னு இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன் மாமா.
இன்னும் நீ செல்ஃப் நீட்டாயிருங்கிறையா?
ம் ம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாமா? ஆ, எப்படி நீட் பண்ணுறேன்னு பார்க்குறேன்.
ம் அந்த அட்டைப்பெட்டி தூக்கி அங்கே மேலே வைக்கணும் அந்த ரூமில்.
இதில் என்ன பண்ணுற? ம்,
அப்புறம் இங்கே இருக்கிறதெல்லாம் எடுக்கணும்.
அந்த குக்கரு, அது ஒரு குக்கர் கிடக்குது, அதையும் யூஸ் பண்ணுறதில்ல. அங்கே மிக்சி வேறு அங்கே ஒன்று கிடக்குது.
வாங்கி அங்கே அட்டாளியில் தூக்கி போட்டு வச்சு போட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறது இல்லைங்கிறீங்களே.
ம், நீ என்ன பண்ணுறது?
எடுத்துகிட்டு போய் ஒன்றா பெரியம்மா வீட்டில் வச்சலாம், இல்லாட்டி அம்மா அத்தை வீட்டில் வந்துட்டு ஒரு ஜார் தான் இருக்குது.
ம் ம்
அதுவும் ரொம்ப ஸ்பீடாக அரைச்ச ரொம்ப நேரம் அரைஞ்சதுன்னா நின்று போயிடுது.
ம்
வேணா அங்கே கொண்டு போய் வச்சிடலாம், அவங்களும் யூஸ் பண்ணிப்பாங்க.
குக்கரும் கிடக்குது சும்மா. ஆ
ம் அன்றைக்கி போகிறப்ப சின்ன குக்கர் ஒன்று எடுத்துகிட்டு போனேன். இதையாவது இன்னும் ஒன்று எடுத்துகிட்டு போயிருந்துருக்கலாம்.
ம், ஆமாம், அந்த குக்கர் நல்லா வேகுதுன்னு தெரியல.
ம் ஆ
இங்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிற பாருங்க எப்படி.
பாருங்க, அந்த மூடிக்கெல்லாம் அங்கே இருக்கும்போது பூனை கூத்துறேன் நாய் கூத்துறேன்னு சொல்லிட்டு அந்த டப்பாவோட மூடியெல்லாம் தொடச்சி வச்சிருக்கிறீங்க.
ம், அப்புறம் அதை தூக்கி வீசு. அது எதுக்கு பிளாஸ்டிக் டப்பாவே யூஸ் பண்ண வேணாங்கிறாங்க.
அதான் அங்கே
பாருங்க, ஊறுகாய் டப்பா எத்தனை டப்பான்னு பாருங்க. இங்கே ஊறுகாய், இங்கே ரெண்டு ஊறுகாய், இங்கே பாருங்க. இந்த இது காரில் கொண்டாந்தாங்க. இந்த இதுவுமே ரெண்டுமே ஊறுகாய்.
இப்போ பேக்கெட்ல இருந்து ஊறுகால எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சது, இப்போ தான் குப்பையில் போட்டு வந்தேன்.
பிரண்டை பிரண்டை ஊறுகாய், அப்புறம் என்ன ஊறுகாய், எலுமிச்சங்க என்னமோ ஊறுகாய்.
எலுமிச்சங்காயா? ம்
சாப்பாடு விசில் அடங்கிடுச்சு இல்லை? இன்னும் சாப்பிடவே இல்லை, அடங்கிடுச்சு.
ம் அடங்கிடுச்சு, சாப்பிட்லாம்.
சரி, சாப்பிட்டு அப்புறம் வந்து வேலை செய்வா. தம்பி எந்திரிச்சுக்கும் அதுக்குள்ளே.
ம் சரி. ஆ
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தூங்கிட்டு இருக்கிறான். நீ லைட்டாக நெளிவாக நடக்குது. முழிச்சிட்டுச்சு தங்க மயில். அச்சா சேலக்குட்டி மயில், அச்சா சிரிப்பாரு. தங்கிட்டி எந்திரிச்சிருச்சு. நீ சாப்பிட முடியாது போ. கடவுளே, ஏதோ பொறுப்பு வந்து வேலை செய்கிறா. பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ
எத்தனை நாளைக்கு தான் அப்புறம் அப்படியே அடை பிடிச்ச மாதிரியே கிடக்குறது.
ம் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் சேனல் ஓப்பன் பண்ணிட்டேன் சேனல் ஓப்பன் பண்ணிட்டேன்னு எதுக்கு அனுப்புறீங்கன்னு தெரில. இப்போ பாருங்கள், இப்போ வீடியோ எடுத்துக்கும் போது கூட அஞ்சாறு பேர் அனுப்பிச்சிட்டே இருக்கிறீங்க.
ஆ
பண்ணுங்க, வீடியோ போடுங்க, சந்தோஷமாக இருங்க.
ம் ஆ வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சரியா? வாழ்த்துக்கள். சரி, நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சொல்லுங்கள்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.